அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு புண்ணியவானை பற்றி தான் பேச போகிறேன். அந்த புண்ணியவானை பற்றி பேச வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா அதான் நம்ம இதை வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி, இஸ்லாம்னா என்னன்னே தெரியாத அந்த மனிதர் இஸ்லாத்தை பற்றி ரொம்ப தரம் தாழ்த்தி பேசிக்கொண்டு எவ்வளோ தைரியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய மார்க்கத்தை பற்றி நம்ம நாங்கள் இஸ்லாமியர்கள் எந்த தப்பான விமர்சனமும் வைக்கல. ஆனால் அந்த மனிதர் இஸ்லாத்தை பற்றி யாராவது நல்லது சொன்னால், அவங்களுடைய அனுபவத்தை சொன்னால், தன்னுடைய இறைவனை புகழ்ந்தா அவருக்கு என்னன்னு தெரியல, அப்படியே கப கப கபன்னு இருக்கு போல இருக்கு. அதனாலேயே இந்த பழிச்சிக்கிட்டும் நக்கலாகவும் நையாண்டியாகவும் இந்த கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு சொல்லுவாங்க பாருங்க இஸ்லாமியர்களை பற்றி, அதை மாதிரி சொல்லிக்கிட்டு திரிகிறார் அந்த மனிதர். அவருடைய கேவலமான புத்தியை அவர் அவர் அந்த மாதிரி பேசுறதுலேயே அவர் எந்த மாதிரி கேவலமான புத்தி உடையவர்னு தெரியுது. தன்னுடைய இறைவனை ஒசத்தி சொல்லி மற்றொரு இறைவனை தாழ்த்தி சொல்றது தான் இந்த மனிதருடைய ஆம்பிஷனே, கொள்கையே. ஏன்னா இவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தில் உள்ளவங்களை இஸ்லா கிறிஸ்டினுக்கு வாங்க அப்படின்னு வாய் திறந்து சொல்கிற அளவு அவருடைய போஸ்ட்லேயே போட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் நாங்கள் வந்து உண்மையை உறக்க சொல்கிறோம், ஆனால் உங்களை வந்து இந்துக்களை நீங்கள் முஸ்லீமாக வாங்க, கிறிஸ்டினை நீங்கள் முஸ்லீமாக வாங்கன்னு நாங்கள் நிர்பந்தம் பண்ணலை. என் சொல்லப்போனால் இஸ்லாத்தில் நிர்பந்தமே கிடையாது. ஆனால் இந்த மனிதர் அவருடைய இறைவனை புகழ்ந்து பேசிக்கிட்டு மற்ற இறைவனை தாழ்த்தி பேசுறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். இதே அந்த மனிதர் இஸ்லாம் இதே ஒரு ம இதே ஒரு விஷயத்த நாங்கள் மற்ற ம இறைவ இறைவனை மட்டப்படுத்தி பேசுனா உடனே சண்டைக்கு வந்துடுவாங்க. ஆனால் இந்த மனிதர் இந்த மாதிரி எங்களுடைய இறைவனை தரம் தாழ்த்தியும் நபிகள் நாயகத்தை தரம் தாழ்த்தியும் ஈசா நபியை ஒரு மாதிரி கிண்டல் அடிச்சும் கேலி பண்ணிக்கிட்டும் பேசிகிட்டு இருக்கிற இவரை நாங்கள் இஸ்லாமியர்கள் சீண்டு தண்ணி தெளித்து விட்டுட்டோம். ஏன்னா இவருடைய செயல் இறைவன்கிட்ட போய் வாங்கும் பொழுது தெரியும். ஏன்னா அல்லாவை பற்றி தான் அவர் தரைக்குறைவாக பேசிகிட்டு இருக்காரு. இப்படி பேசுகிற அந்த மனிதருடைய ஈன செயலுக்கு இறைவனை பார்த்து தண்டனை கொடுப்பான். ஆனால் இந்த மனிதர் வெறுப்பு, இந்த கலாட்டா அப்படின்னு சொல்லி பேசுகிற மாதிரியே வெறுப்புண பிர வெறுப்புணர்ச்சி பிரச்சாரத்தை தான் பரப்பிக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ஈசா நபி வருகை வந்து இஸ்லாத்தில் நாங்கள் முழுமையாக நம்பக்கூடிய ஒரு விஷயம். தஜ்ஜால் என்ற கொடிய அரக்கன் வரும் பொழுது அல்லாவை மறுத்தவர்கள் இன்க்ளூடிங் இந்த மனிதர் கூட அல்லாவை நேசிக்கிற ஒரு மனிதராக வருவாங்க. ஏன்னா அந்த அளவு மறுமை நாளுடைய அடையாளம் எல்லா மனிதரையும் புரட்டி போட்டுடும். அந்த மாதிரி புரட்டி போடக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்பாத மனிதர் கூட நம்ப ஆரம்பிச்சிருவாங்கன்னு குரான்ல அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது ஈசா நபி வரத வருகைய பன்றியை கொல்லுவார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், ரொம்ப கேலி கிண்டலும் திமுறாவும் பேசிட்டு இருக்கிற இந்த மனிதர் இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவார்? உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு. நீங்கள் ஈசா நபியை, ஈசா எங்கள் நபி ஈசா நபி, அவங்கள ஜீசஸ்னு நீங்கள் வணங்குறீங்க. வணங்குறீங்கன்னா தாராளமாக வணங்கிட்டு போங்க, அதில் நாங்கள் குறுக்கிடலை. ஆனால் இஸ்லாமியர்களுடைய இறைவனை பற்றியும் எங்கள் நபியை பற்றியும் எங்களுடைய முகமது நபி முகமது நபியை பற்றியும் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என் நபியுடைய கால் தூசிக்கு உங்களால் வர முடியுமா? அவருடைய குணத்தை உங்களுக்கு தெரியுமா? அவருடைய தன்மை உங்களுக்கு தெரியுமா? அவர் திருமணம் பண்ணதை ஆறு வயசு, ஒம்பது வயசு, எட்டு வயசுன்னு சொல்லிக்கிட்டு திமுறா பேசிகிட்டு இருக்கீங்களே, அறியாத விஷயத்த எதுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? தேவையில்லாமல் அறியாத விஷயத்த பேசி, சரி அப்படியே ஓகே, நாங்கள் ஆறு வயசு, ஒம்பது வயசு, எட்டு வயசே பண்ணிக்கிட்டாலும் அந்த பெண்ணுடைய விருப்பப்படி தானே பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எங்கே வலிக்குது? உங்களுக்கும் தேவைன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. எங்களுடைய நபியை பற்றி இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ஒரு துணிச்சல் இருந்துச்சுன்னா இந்த வயசுலையும் என் நபியை பற்றி திட்டுறீங்க? அதுனா ஆறு வயசு, ஒம்பது வயசு சின்ன குழந்த, பச்சை குழந்தையெல்லாம் நாங்கள் கட்டிக்கிறோம்டா, இந்த காலத்தில் அப்படி தான் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்களா? இல்லை நீ தான் அப்படி கட்டிக்கிட்டு நிற்கிறியா? ம் பெண்களுக்கு இறைவன் சம உரிமையை கொடுத்துருக்கும் பொழுது அவங்க எப்போ திருமணம் பண்ணிக்கிறாங்களோ, பருவம் எப்போ அடையிறாங்களோ, அப்போ திருமண வயதை அடைந்ததும் அவங்க திருமணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட திமிரு பிடிச்ச கருத்தை நபிகள் சொன்னாங்கன்னு சொல்லி திணிக்கிறீங்களே, உங்களுக்கு அந்த ரைட்ஸை யார் கொடுத்தா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு. எங்கள் இறைவனை பற்றியும் என்னுடைய நபியை பற்றியும் தரைக்குறைவாக பேசுனீங்கன்னா இறைவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். எல்லா விஷயத்துலையும் விளாட்ற மாதிரி இறைவன் விஷயத்தில் விளாட்ற வேலை வச்சுக்காதீங்க. இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. எங்களுடைய நம்பிக்கை எங்களுக்கு, உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு. ஏன் இறைவன் சொல்லிட்டான், இந்த மாதிரி ஈன பிறவிகள் என்னை என்னை ஏசுவாங்க, ஆனால் திருப்பி நீ அவங்களுடைய கடவுளை ஏசாதீங்கன்னு நல்லா சொல்லியிருக்கான். அதனால் ஈசா நபியை தான் நீ வணங்குற.
நாங்கள் ஈசா நபி எங்களுடைய இறை தூதர், உத்தமமான இறை தூதர் நபிகள், எங்களுடைய நபி முகமது நபிக்கு முன்னாடி வந்த நபி ஈசா நபி. நாங்கள் அவங்க உலகம் அழிய போகிற அடையாளத்தில் அவங்க வருவாங்க, இம்மையில் வாழ்வாங்க. அவங்களோட அவங்க திருமணம் பண்ணி, அவங்க திருமணம் பண்ணாமல் தான் மேலே ஏறினாங்க. திருமணம் பண்ணி மறுபடியும் அவங்க உயிர் நீப்பாங்க. எல்லா மனிதர்கள் மாதிரியும் அவங்களுக்கும் மரணம் வரும்னு ஏன் இறைவன் சொல்லியிருக்கிற ஒரு கட்டளையை நீ கிண்டலும் கேலியுமா பேசுறது நல்லா இல்லை. இதே நாங்கள் அமைதியாக இருக்கிறதுனால எங்களை எப்படி வேணாலும் நோண்டலாம்னு நினைக்காதீங்க. நாங்கள் அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான். எங்கள் இறைவனுக்கு ஒன்றுண்டா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். உங்கள் இறைவனை நாங்கள் திட்டல, எங்கள் இறைவனை நீங்கள் திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. அதுவும் என் நபியை பற்றி பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை. என்னோட நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை. மரியாதையாக பேச கற்றுக்கோங்க ஃபஸ்ட்டு. வயசில் மூத்தவங்களா இருக்கீங்களேன்னு பார்க்குறேன். எல்லாரையும் சரமாரியாக கிண்டல் பண்ணி கேலி பண்ணுற மாதிரி எங்களுடைய மார்க்கத்தை கிண்டல் பண்ணி கேலி பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. ஈசா நபியை ஈசா நபி என்கிற ஜீசஸை நீங்கள் வணங்குறீங்க, அவங்க நான் இங்கே எதுவும் சொல்லலை. சொல்லப்போனால் நீ ஈசா நபியை தான் ரொம்ப கேவலமாக பேசுகிற அப்படின்னு சொல்லப்போனால் ஈசா நபியை தான் உன்னுடைய இறைவன் நீ வணங்கிட்டு இருக்க. அப்போ உன்னுடைய இறைவனை தான் நீ கேவலமாக பேசிகிட்டு இருக்க. அது உனக்கு அந்த விளக்கம் கூட உனக்கு தெரியலையா? ஆ, நீ எல்லாம் என்ன ஜென்மம்? கேவலமாக இந்த மாதிரி ஒரு தாட்டை வச்சுக்கிட்டு வீடியோ போட்டு இதுலேயும் சம்பாரித்து காசை வாங்கி அப்படி திங்கணுமா உனக்கு? மற்ற கடவுளை திட்டி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அப்படி இந்த யூடியூப்ல நீ சம்பாரித்து சாப்பிட்ணுமா? அதுக்கு போய் பிச்சை எடுத்துக்கோ, புரியுதா? வெளிநாட்டில் உள்ளவங்களை கிண்டல் பண்ண வர உள்ளூரில் உள்ளவங்களை மட்டும் ஒவ்வொரு புனிதவதி, ஆ எங்களுக்கெல்லாம் பயான்னு சொல்கிற எங்களுக்கெல்லாம் புனிதவதி. அப்போ நீ மற்றவங்க மார்க்கத்தை கழுவி கழுவி ஊத்துறிய, அப்போ நீ என்ன புனித வதனா? ஆ புனித வதனான்னு கேட்குறேன். புண்ணியவானா? இல்லை மற்றவங்க மதத்தை தாழ்த்தி ஓ உன்னுடைய மதத்தை நீ ஒ ஒசத்துற நீ என்ன புண்ணியவானா? ம், நான் இந்த வீடியோ போட வேணான்னு தான் பார்த்தேன். ஏன்னா நீ எல்லாரையுமே சரமாரியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி எல்லாரையும் அந்த வீடியோ கிளிப்பை போட்டு பெரிய நீ என்னமோ நியாயஸ்தர் மாதிரி பேசிகிட்டு இருக்க. அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை. உங்களுக்கு கண்டென்ட் இல்லைன்னா வேறு எதுலையாவது போடுங்க. எங்களுடைய இறைவன் சொன்ன கட்டளையில் நீ விளாட்ற வேலை வச்சுக்காத. எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, ஏன் இறைவன் சொன்ன கட்டளையை தான் நாங்கள் செய்வோம். ஈசா நபி வருவாங்க, எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுப்போம். நாங்கள் உயிரோட இருந்தா அது உனக்கு என்ன, உனக்கு என்ன?
நபிகள் நாயகம் சின்ன குழந்தைய கட்டிக்கிட்டாங்க, ஒம்பது வயசு, ஆறு வயசு, ஏழு வயசுங்கிறியே. அவங்க பருவம் அடைஞ்சு தான் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது இறைவனுடைய நாட்டம். அவங்க சம்மதத்தோட தான் நபியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கையில தலையிடுறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸை கொடுத்தா? அப்படியே இருந்தாலும் ஈசா நபி வருவாங்க, அவங்களும் திருமணம் பண்ணிப்பாங்க. ஒருவேளை நாங்கள் உயிரோட இருந்தால் எங்கள் குழந்தைகளையும் கட்டி வைப்போம், பெண் குழந்தைய கட்டி வைப்போம். அது எங்களுடைய இஷ்டம். உன் பிள்ளைய கட்டி வையின்னு நாங்கள் சொன்னோமா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் உனக்கு கண்டென்ட் வேணும்னா எதையாவது நீ பேசு. வெளிநாட்டில் உள்ள பெண்கள் பெண்கள் இஸ்லாமியத்தை பற்றி சொல்கிறது, ஈராக்கில் உள்ள தலைவர் இஸ்லாமை பற்றி பேசுறது, இதையெல்லாம் நீ கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பெரிய உத்தமர் மாதிரி பேசிகிட்டு இருக்கியே. உன்னுடைய மார்க்கத்தை யாராவது இப்படி கேலி பண்ணி கிண்டல் பண்ணால் நீ சும்மா இருப்பியா? அதான் உங்கள் உனக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன் எல்லாம் சொல்லிட்டான், நீ அவங்க இறைவனை திட்டுனா அவங்க உன் இறைவனை திட்டுவாங்க. அதனால் அவங்க விஷயத்தில் நீ தலையிடாத, அவங்கள நான் பார்த்துக்கிறேன். எனக்கு அவங்க மாறு செஞ்சானா நான் பார்த்துக்கிறேன்னு ஏன் எல்லாம் சொல்லியிருக்கான். அதனால் நாங்கள் முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் அமைதியாக இருக்கோம். அமைதியாக இருக்கோங்கிறதுனாலேயே எங்களை நோண்டுற வேலை வச்சுக்காத, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இனிமேல் என் நபியை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் இந்த மாதிரி கண்டென்ட் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அல்லாவே பார்த்து ஒரு நரம்பை இழுத்து விட்டான் நீ பேசுறதுக்கு வாய் இருக்காது சொல்லிட்டேன். உன்னுடைய கண்டென்ட் என்னமோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாமல் மற்றவங்க நம்பிக்கையில் நீ தலையிடாத. உன்னை யார் படைச்சா? இவ்வளோ திமிரா பேசுறிய, உன்னை யார் படைச்சா? படைச்சவனை நீ காட்டு பார்ப்போம். ம் படைச்சவனை நீ காட்டு. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மீறி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உங்கள் வார்த்தையை கண்ணியத்தை பேசுங்க. இந்த பழிப்பவர் பழிக்கப்படுவார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியே இழிவுபடுத்தக்கூடிய ஜென்மமா இப்படி மறுபடியும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு உங்கள் தரத்தை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. சொல்லிட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். எங்க எங்க இந்த ஊர் பெண்மணிகளை பயான்னு சொல்கிறவங்கள தான் பழிச்சு தான் பாரேன். என்ன இப்போ என்ன பழிச்சு தான் பாரேன். சாத்தான் பிசாசுங்கிறியே உங்கள் இதில் சொன்ன மாதிரி பிசாசு தான் உன்னைய ஆட்டி படைக்குதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். புரியுதா? அதனால் இந்த பிசாசு பண்ணுற வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு மற்ற ம மதத்தை மற்ற இறைவனை மற்ற நபியை இழிவுபடுத்துகிற வேலையை இதோட விட்டுடு. திருப்பி நீ பண்ணிட்டு இருந்தன்னா என்னுடைய இறைவன் என்னையும் பார்க்குறான், உன்னையும் பார்த்துட்டு தான் இருக்கான். ஒரு நரம்பை இழுத்து விட்டான் இந்த கிள்ளி கேலி பண்ணி பழிச்சிக்கிட்டு கிளி ஒரு மாதிரி பாவனையை காட்டிக்கிட்டு மாப்பு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி இருத பேசுறதெல்லாம் அல்ல அடியோட நிப்பாட்டி வச்சிருவான். நீயும் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லி தான் ஆகணும். உனக்கும் மரணம் வரும். அதனால கொஞ்சம் மரியாதையோடையே பேசு.
இந்த பதிவு உனக்கு தான் போட்டேன். நீ எங்களை தான் பேசி தான் பாரு. என்ன அப்போ தைரியம் இருந்தால் பேசு. நாங்கள் இப்படி இப்படி தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். ஓகேவா? நாங்கள் உண்மையை உறக்க சொல்கிறோம். நாங்கள் பயப்பட தேவையே இல்லை. உன்ன மாதிரி அடுத்தவங்க இறைவனை பழிச்சிக்கிட்டும் நொடிச்சுக்கிட்டும் நாங்கள் இல்லை. ஆனால் நீ கேவலமான வேலையை செஞ்சிட்ருக்க. முதல்ல அதை முதல்ல மாற்றிட்டு பொழைக்கிறதுக்கு ஏதாச்சும் இறைவன் கையாலே வாங்கி தின்னுபிட்டு அந்த இறைவனையே குறை சொல்கிற நன்றி கெட்ட ஜென்மங்கள் தான் இந்த இந்த மனிதர்கள். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கு கொஞ்சமாவது நன்றியோட இரு. இறைவனையே பழிச்சு காட்டாத. உன்னை படைச்சது அல்லாஹ் உன்னை நல்லா இருக்க தான் படைச்சான். ஆனால் இந்த மாதிரி கேலி கிண்டல் பண்ணி இறைவனையே பழிக்கக்கூடிய ஜென்மம் தான் உன்ன மாதிரி மனிதர். சரி இருக்காது சொல்லிட்டேன். என்னுடைய நபியை பற்றி பேசுகிற தகுதி எவனுக்கும் கிடையாது. தெரியாமல் ஒரு குரானை பற்றி படிச்சிருக்கியா, தெரிஞ்சிருக்கா, குரான் பக்கம் நீ வந்திருக்கியா, அப்புறம் எதுக்கு நீ பேசுகிற? இஸ்லாம் பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ பேசுகிற பெரிய கரைச்சி குடித்த மாதிரி பேசுகிற. ஆ, எங்கள் நம்பிக்கையில் நீ விளையாடாத. உன் நம்பிக்கையில் நாங்கள் வரவே இல்லை. எங்கள் நம்பிக்கையில் நீ வராத. நல்லா உனக்கும் நேர்வழியை கொடுக்கணுன்னு தான் நான் துவா செஞ்சிட்ருக்கேன். இந்த பதிவு உனக்காக மட்டும்தான். கேட்டு திருந்தறதுக்கு முயற்சி பண்ணு. யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன்னா வேறு வழியில் சம்பாரி. ஏன் இறைவனை திட்டி அப்படி சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு போய் பிச்சை எடுத்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.